அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நாம் சைவசித்தாந்தம் முதன்மையான சாஸ்திரமான சிவஞான போதம் பயின்று கொண்டிருக்கின்றோம். அதை பற்றிய நமக்கு நமது அனுபவ அறிவுக்கு எட்டியவரை மேலோட்டமாக அதை பற்றி தெரிந்து கொண்டிருக்கின்றோம். நான்கு நூற்பா சூத்திரங்களை முடித்துவிட்டு ஐந்தாவது சூத்திரத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த ஐந்தாவது சூத்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, முதல் பிரிவாக இறைவனின் ஐந்தொழிலை பற்றி கூறுகிறது. இறைவனின் ஐந்தொழில் நமக்கு தெரிஞ்சு மூன்று தொழில் தானே அப்படின்னு நினைப்பீங்க. இறைவனுக்கு ஐந்தொழில் இருப்பதாக விளக்குகிறது. என்ன அந்த ஐந்தொழில்னா, நடராஜர் இருக்கிற உருவம் தான் அந்த ஐந்தொழில். நடராஜர் உருவம் அதற்காகத்தான் அவர் டான்ஸ் ஆடுறாரு, நடனமாடுறாருன்னு நினச்சிட்டு இல்லை, அவர் ஐந்தொழிலை புரிகிறார் என்பதை உணர்த்துவதற்காக தான் அந்த ஸ்டாச்சு. அப்படி என்ன அந்த ஐந்தொழில் அப்படின்னா, படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், நடராஜ தத்துவம். இப்போ இதில் இந்த இருக்க ஐந்தொழில் நமக்கு தெரியும். நம்ம இதுக்கெல்லாம் ஒரு கடவுள் பேர் வேற சொல்லியிருப்போம், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் அப்படின்லாம் சொல்லியிருப்போம். அது நமக்கு புரிய வைப்பதற்காக கூறப்பட்டதே தவிர உண்மையில் ஐந்தொழில் புரியும் ஓர் இறைவன் கோட்பாடு. இந்த ஐந்தொழிலில் வந்து முதல் தொழிலாக படைத்தல் அப்படின்னா என்ன படைக்கிறார் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தை அவர் தான் படைச்சு அந்த பிரபஞ்சத்துக்கு மேலே அப்படின்ற கதையை விட அவர் படைப்பது உடலை படைக்கிறார். உலகத்தை படைத்தல், உலகை படைத்தல், இது மட்டும்தான். இந்த இந்த உலகத்தை படைத்தல் உலகை படைத்தல்லாம் இல்லை. அவர் என்ன அப்படின்னா, கடவுளுக்கு எப்போதுமே உருவம் கிடையாது, அவர் ஜோதி வடிவானவர். இந்த இறைவனும் உயிரும் மாயா பொருட்களும் அனாதியிலேருந்தே இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லணும். அப்போ அவர் எதையுமே படைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் உடலை மட்டும், இந்த ஜீவனும் பதி பசு பாசம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றும் அனாதி பொருள்னு சொன்னதுக்கப்புறம் அந்த ஜீவனுக்கு உடலை மட்டும் படைக்கிறார். அது ஏற்கனவே நமக்கு தெரியும். உடலை படைக்கிறார், அந்த உடலோட ஆன்மா சேர்ந்து இருக்கிறது. அந்த ஆன்மா வந்து நான் என்ற அகங்காரத்தில் இருக்கும்போது அதற்குடன் மினி இறைவன் அருளால் வினைகளையும் மாயையும் கூட்டுவித்து அதை கட்டவிழ்த்து விடுகிறார் என்பதை முந்தைய சூத்திரங்களில் நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். இந்த முறையில் உடலை படைக்கிறார். ஒரு ஒரு உடல் என்கின்ற ஒரு கோட்பாடு உடைய ஒன்றை ஒவ்வொரு உயிரிற்கும் படைக்கிறார்.
இரண்டாவது காத்தல். எப்படின்னா நம்ம எந்த அறிவில் பயணிக்கணும், எப்படியாப்பட்ட அறிவை பெறணும் அப்படின்ற இந்த அறியாமையில் இருக்கக்கூடிய நிலையில் இருந்தாலும் அதை நம்மளை காத்து அதை புரிய வைத்து அடுத்தடுத்த நிலைக்கு நம்மை கொண்டு செல்வதற்காக ஒரு காத்தல் தொழில் நம்மை புரிந்து கொண்டிருக்கிறார் இறைவன். அழித்தல் எல்லாருக்கும் தெரியும். இது நம்ம எந்த பொருளை எடுத்தாலும், அந்த உயிரினமாக இருந்தாலும் செடி கொடியாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அதுக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட்டுன்னு இருக்கும். இது நம்ம இதை சொ சிம்பாலிக்காக சொல்கிறதுக்கு தான் பிறக்கும் பொழுதே பிரம்மாவால் எழுதப்பட்டது அப்படின்னு. எழுதப்பட்டதில்லை, இது இறைவனால் வகுக்கப்பட்டது. நம்ம அதை தான் மீன் பண்ணி மீன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். உண்மையில் இறைவனால் வகுக்கப்பட்டது. எது நடக்கணும்னு இருக்கோ அதை மாற்றவே முடியாது. என்னைக்கு எது நடந்து முடியணும்னு இருக்கோ அதையும் மாற்ற முடியாது. இது இறைவனால் வகுக்கப்பட்டது. அதே போல் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் இருக்கக்கூடிய எக்ஸ்பைரி டேட்டில் அந்த அதோட புதுப்பிப்பு தன்மைக்காக அதை கொண்டு சென்று அழித்து விடுகிறார். மறைத்தல். மறைத்தல் என்பது இந்த ஆணவம், கன்மம், மாயை இதெல்லாம் கூட்டுவித்து அறியாமையிலே நம்மளை வச்சு நாம் ஏன் பிறந்தோம், எதற்காக பிறந்தோம், இந்த சைக்கிளிக் ப்ராசஸ் எதனால் நடந்துகிட்ருக்கு, பிறந்து பிறந்து நாம் ஏன் இப்படி இருக்கிறோம் என்கின்ற இந்த அனுபவ அறிவை நாம் எட்டுவதற்கு வழிவகையாக முதல்ல இதை மறைச்சி வச்சிருக்கார். மாயாவில் நம்மளை அறியாமையிலே வச்சுருக்காங்க. அப்புறம் இறைவனே அடுத்ததில் அருளல் என்கின்ற ஒரு இதில் வந்து அவரே அறிவித்து நாம் ஏன் பிறந்தோம், எதுக்காக பிறந்தோம், என்ன விஷயத்துல ஒன்று ஒன்றா புரிய வச்சு நமக்கு ஒரு காலகட்டத்தில் அதை அறிவித்து அவர் நமக்கு உணர்த்தி வீடு பேறு அடையும் நிலையை நமக்கு வழிவகுக்கிறார் என்பது இதில் சொல்லப்படக்கூடிய விஷயம். நன்றி. தொடர்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.